உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது நவம்பர் மாதத்திற்கானது. நவம்பர் மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலமடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி 17ஆம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த நவம்பர் 19ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். கும்பராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். கும்பராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி பகவான் குருவினுடைய நட்சத்திர காலில் உட்கார்ந்திருக்கிறாரு. உங்களோட ராகு இருக்கிறார். அதே மாதிரி கும்பராசியை 7ஆம் இடத்தில் இருந்து கேது வந்து பார்த்துட்டு இருக்கு. 6ஆம் தேதி வரை கும்பராசியை செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து பார்த்துட்டு இருக்கிறார். இப்படி கொஞ்சம் வலிமை மிக்க கிரகங்கள் கும்பராசியை கொஞ்சம் ஆட்கொண்டு இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் மிகுந்த வலிமையோடு இப்போ அமர்ந்திருக்கிறார். வக்கரம் அடைந்திருந்தார், இப்போ வக்கரம் நிவர்த்தி ஆயிட்டார். அதுவே உங்களுக்கு மிகுந்த பலம் தரக்கூடிய விஷயம். எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும், எவ்வளவு கிரகங்கள் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இல்லாமல் போயிட்டா கூட, நம்ம ராசிநாதன் வலிமையாயிட்டாலே நாம் நிச்சயமாக எல்லாத்தையும் சமாளிச்சிருவோம். அந்த மாதிரியான ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை நம்மளுக்கு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் உங்கள் ராசி இப்பொழுது அமைந்து விட்டது. அதே மாதிரி 10 கூடையவன் செவ்வாய் தொழிற்சானாதிபதி இப்போ ஆட்சி பலம் அடைந்திருக்கிறார் 10ஆம் இடத்துல. 6ஆம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலேயே அங்கே இருக்கிறார். உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்பு, வேலையில் சுறுசுறுப்பாக இயங்கி வேலையை முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல திறனெல்லாம் இப்போ உங்கள்கிட்ட இருக்கும். அதே மாதிரி இந்த 6ஆம் தேதிக்கு மேலே உங்கள் தொழிற்சானாதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அப்போ இன்னும் உங்களுக்கு தொழில் சார்ந்து நல்ல பெயரும் புகழும் அதிகமாக கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நல்ல தனவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தொழில் சார்ந்து பெயரும் புகழையும் நீங்கள் அடையலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான காரியங்களை நீங்கள் நினைத்திருந்தால் நிச்சயமாக அதுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். சரிங்களா? தொழிலில் நீங்கள் ஏதாவது ஒரு முதலீடு செய்யணும், யாருக்காவது உதவி தேவைன்னாக்கா நிச்சயமாக உங்களுக்கு வந்து உதவி செஞ்சு உங்களை கைதூக்கி விடக்கூடிய வகையில் அனைவரும் உங்களுக்கு உதவியாக நிற்பார்கள். அதேபோல் உங்கள் ராசிக்கு 9 குடையவனாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாயோடு சேர்ந்து உங்களுக்கு 6ஆம் தேதி வரைக்கும் உட்கார்ந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் சுக்கிரன் 22ஆம் தேதி உங்களுக்கு லாபஸ்தானத்தை வந்து உட்கார போகிறார். 9 குடையவன் தகப்பனுக்குரிய கிரகம். அப்போ தகப்பனுக்குரிய கிரகம் உங்களுக்கு சாதகமாக தொழில் சார்ந்து உதவி செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. தாய்க்குரிய கிரகம் ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் வந்து உட்கார போகிறாங்க. அப்போ உங்களுக்கு முழுமையான ஆதரவு இந்த தடவை உங்களுக்கு எல்லா வகையிலும் இருக்கிறது. சகோதர சகோதரிகள் இளையவர்களாக இருந்தாலும் சரி, மூத்தவங்களாக இருந்தாலும் சரி, முழுமையான ஆதரவு தரக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ். இன்னொன்று, ஏழுக்குடையவன் களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இந்த மாதம் உங்களுக்கு விருச்சிகத்தில் இருக்கிறார். அப்புறம் தனுசுக்கு போகிறார். 10ஆம் இடத்திற்கு வர்றாரு, 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ மனைவி வகையிலிருந்தும் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சப்போர்ட் நிறைய இருக்குது. அவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு வரவுகள் நிறைய இருக்குது ஒழிய செலவு இந்த மாதத்தில் கிடையாது. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. ரொம்ப உடல் ஆரோக்கியத்தோடு நல்ல அக்கறையாக இருந்து உங்களுக்கு வழிநடத்தக்கூடிய வகையில், நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய வகையில் அவங்க திறம்பட செயல்பட போகிறாங்க. அதனால் நீங்களும் நல்லா இருக்கிறீங்க, உங்கள் மனைவியும் கணவனும் நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது அந்த வீடு நல்லா ஆயிரும். அந்த குடும்பஸ்தானம் நீங்கள் வலிமையாக நீங்கள் வழிநடத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிரும். நண்பர்கள்ட்ட இருந்த பகை விலகுது. நண்பர்கள் மூலியமாக நிறைய உதவிகள் கிடைத்து நீங்கள் மேன்மை அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. சொந்த பந்தங்களும் முழு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்க்கு சொல்கிறதுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. முக்கியமாக நம்ம நெகட்டிவ்னு என்ன சொல்ல வரோம்னு சொன்னாக்க, உங்கள் ராசிக்கு லாபசானாதிபதி வக்ரகதி அடைந்து 21ஆம் தேதி வரைக்கும் விரயஸ்தானத்தை பார்க்குறார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு போயிட்டு அங்கேருந்து லாபஸ்தானத்தை பார்க்க போகிறார். இதனால் என்ன ஆகும்னு சொன்னாக்க, உங்களை இவ்வளவு டைம் நல்லா இருக்குது, அவன் இவ்வளவு சம்பாதிக்க போகிறான், இவ்வளவு தூரம் அவன் முன்னுக்கு வர போகிறாங்கிறதுனால ஒரு இடையூறை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு யாராவது ஒருத்தர் மூலியமாக இடைஞ்சல் பண்ணக்கூடிய வகையில் ஒரு முட்டுக்கட்டை போடக்கூடிய வகையில் சில காரியங்கள் நடக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான எதிரி ஸ்தானத்தில் உட்கார்ந்து தான் அந்த லாபசானாதிபதி குரு வக்கரம் அடைந்து விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. 9ஆம் பார்வையாக தனஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை கிடைக்க விடாமல் தடுக்கிறதுக்கு உங்கள் கூட இருந்து சில விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார் நமக்கு சாதகமாக இருக்காங்க, யார் பாதகமாக இருக்காங்க, யார்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எல்லா பக்கமும் உங்களுக்கு அதிக நன்மை தான் இந்த மாதம் முழுவதும் காணப்படுது. எங்கேயுமே நெகட்டிவ் இல்லை. ஆனால் பிரச்சனை எங்கே இருக்குதுன்னு சொன்னால் வந்த காசை தக்க வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையோ நீங்கள் செல்லக்கூடிய இடத்துலையோ சம்பந்தமில்லாத சிலர் உங்களை தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்கி உங்களை பிரச்சனைக்குரியவர்களாக மாற்றுவதற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது. அதனால் இந்த மாதம் என்பது நீங்கள் ரொம்ப சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சரிங்களா? ரொம்ப அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது, அங்கே போனால் அது கிடைக்கிது, இங்கே போனால் அது கிடைக்கிது, 4 பேர் கேட்டோன்னே வந்து உதவி செய்கிறாங்க, பெரிய மனுஷங்க நம்மளுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் அதே இடத்துக்குள்ளர ஒரு உதாரணத்திற்கு ஒரு அலுவலகத்துக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு உதவியை நாடி போகிறீங்க. நீங்கள் போன உடனே எல்லோரும் வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி உங்களுக்கு முழுமையாக உட்கார வச்சு காஃபி டீ கொடுத்து உங்களுக்கு ஃபுல்லாக மேலதிகாரியை முதற்கொண்டு கிட்ட வந்து உங்களுக்கு கை கொடுத்து என்ன வேணும் உங்களுக்கு, அதை உடனே செஞ்சு கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ அங்கே ஒருத்தன் உட்காந்துருப்பான், என்னடா இம்புட்டு பேர் இவனை இப்படி கவனிக்கிறான், இவனை இவ்வளோ பெரிய ஆளா, இந்த இங்கே நம்மகிட்ட தான் அந்த பேப்பர் போகணும், பார்த்துக்குருவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவன் இடைஞ்சல் பண்ணுவான். சரிங்களா? அந்த இடையூறு செய்பவரை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? கோவப்பட்டோ மற்றபடி அவங்க சொல்லி நடக்கலையேன்னு வேதனையில் படக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக மூவ் பண்ணி போனீங்கன்னா அந்த காரியங்களை சாதிச்சுக்கலாம். சரிங்களா? அந்த டைமில் மறுபடியும் போய் நீங்கள் அதிகாரிகிட்ட பாசும்போது யார் தடை பண்ணாங்கன்றது அவர் விசாரிப்பார். நீங்களே அதை போய் என்னங்க அப்படி அவரே சொல்லிட்டு போட்டார், நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் பேசக்கூடாது. யார் மூலியமாக உங்களுக்கு உத்தரவு வருதோ அவங்ககிட்டே நீங்கள் போயிடணும், நீங்கள் தலையிட்டக்கூடாது. அப்போ பகையாக மாறிடும். அப்போ எப்படி நீங்கள் வந்து நான் தான் சொல்லிட்டு போயிருக்கலாம், ஏன் அது என்னுடைய அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர் நீ எப்படி பேசலான்னு உங்களுக்கு உதவி செஞ்சவரே உங்களை பகையாளியாக மாறிடுவார். இப்படி உங்களுக்கு நான் சொன்னது உதாரணம், இது மாதிரி உங்களுக்கு காரியங்கள் நடந்துரும். அதனால கவனமாக இருங்கன்னு சொல்ல வரேன். சரிங்களா? அப்படின்னாக்கா இந்த மாதத்தில் வரக்கூடிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஏதாவது பிரச்சனை வந்தால் அது டிலே ஆகி வரட்டும், கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் பரவாயில்லைன்னு பொறுமை காத்து கொண்டால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அருமையான மாதமாக கடக்கும் என்பதை உறுதியாக கூறினேன். இந்த மாதத்தை போல் ஒரு அருமையான மாதம் கிடைக்காது, பயன்படுத்தணும், வெற்றி பெறணும்னு கேட்டு விடைபெறுகிறேன். 4 குடையவன் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கிறாங்க. தாய் வீடு, தகப்பன் வீடு, நண்பர்கள், மாணவ மாணவிகள் கல்வியில் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறாங்க. திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய உறவுகளுக்கும் நல்ல ஒரு வரன்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பயன்படுத்தி கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.